மனிதனின் சுக வாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் பழனி முருகன்தான். பழனி முருகன் கோவிலில் ஆண்டி கோல நிலையில் இருக்கும் வடிவத்தை பார்ப்பதை விட ராஜ அலங்காரத்தை நிறைய பேர் பார்க்கிறார்கள். இது போன்று தேர்ந்தெடுத்து பார்ப்பது என்பது சரியானதா? பொதுவாக இறைவனை பல தேவைகளுக்காக வேண்டுகிறோம். அதில் முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உண்டாகும் என்பதற்காக. பெரிய ஞானிகள் எல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காகத்தான் துடிப்பார்கள். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்ப்பார்கள். ஜோதிடப்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரகம் முருகனுக்கு வருகிறார். அதிலும் இந்த பழனி முருகன் கொஞ்சம் ஞானக்காரகனாக இருக்கிறார். மேலும் இந்த செவ்வாயுடன் குருவும் கலக்கிறார். வீரம், தைரியம் இதற்கெல்லாம் உரியது செவ்வாய். இந்த வீரமும் தைரியமும் இருந்ததால் தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் வந்து இங்கு நிற்க முடிந்தது. ஆனால் நின்ற உடனேயே அங்கு குரு வந்து விடுகிறார். செவ்வாயாக வீரவேசத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறார். கோர்ட் வழக்குகள் எல்லாம் நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குதல் நன்று. திருமணம் முறை முடிக்கப் போகிறோம். வீடு வாங்குவது, வீடு விற்பது, கட்டுவது, கட்டிய பின் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிடப் போகிறோம் ஆகிய இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கலாம். நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனம். நம்மால் முடியாது, மருத்துவராலும் முடியாது, யாராலும் முடியாது போன் விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டி கோலம் மிக மிக உகந்த தரிசன கோலம். பழனி முருகனை எந்த கோலத்தில் பார்த்தாலும் நமக்கு நற்பயனே.